Hello friends, back to Bhavani lifestyle. Happy very good morning அனைவருக்கும். இந்த குளிருக்கும் இந்த சொற்றுக்கும் இந்த டீக்கும் அவ்வளோ பெரிய கனெக்ட். அப்படியே சும்மா அப்படியே ஜம்மு காஷ்மீரில் உட்காந்த மாதிரி இருக்குது. எனக்கு குளிர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த குளிர் வந்த பின்ன நான் கடவுளை கேட்பேன், இந்த குளிரே இருக்கட்டும், மழையே வேண்டாம், வெயிலே வேண்டான்னு. அதுக்கப்புறம் நினைப்பேன், ஐயையோ வர்ண பகவான் வரலன்னா இந்த நம்ம இந்த தண்ணி இல்லைன்னா இந்த டீயெல்லாம் எப்படி போட, தண்ணி மட்டும் வரட்டும், வெயில் வேண்டான்னு. ஆனால் இந்த உடம்பு சரியாதுக்கு அதுக்கும் எப்பண்டா வெயில் அடிக்குன்னு வெயிலில் வந்து இப்படி சாஞ்சி நிற்கிறோம். இந்த வெ குளிர் வந்து கொஞ்ச காலம்தான், அடுத்து நமக்கு வரப்போகுது வெயில் காலம்தான். இந்த குளிரையும் விட விருப்பம் இல்லை, வெயிலையும் வேண்டான்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது நமக்கு. வருஷம் இந்த நாலு மாதம் இந்த குளிரை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நான் கொண்டாடுவேன். ஆனால் இப்போ இந்த உடம்புக்கு முடியாதனால குளிர் வந்து நம்ம உடம்பத்தை தாக்கிட்டு, அதனால் இருந்தும் நம்ம இந்த குளிரை விட்டுறக்கூடாதுன்னு சொட்டு போட்டாலும் நடக்கும். சூடாக கையில் டீ வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம கார்டனில் வந்து நம்ம பிள்ளைங்கள்ட்டலாம் நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு நல்லா விசாரிச்சுட்டு நானும் நல்லா இருக்கேன்னு டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு குளிர் குளிர்காலம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த கொஞ்சம் அந்த தொண்டையில் கசமுசா அந்த உடம்பு சரியானால தான் குளிர் மேலே கொஞ்சம் கோவம் வந்துட்டு. ஆனால் குளிர் நிறைய நாள் இல்லை, இன்னும் கொஞ்ச நாளையில் போயிடும். ஆமாம், வீட்டுக்குள்ளெல்லாம் அப்படியே ஏசியை போட்ட மாதிரி கத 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 கதன்னு இருக்குது. அந்த அளவு கூலாக இருக்குது. அதனால் சூப்பராக டீ எடுத்தாச்சு. வாங்க டீ குடிக்கலாம். உங்களுக்கு குளிர் பிடிக்குமா, வெயில் பிடிக்குமா, மழை பிடிக்குமா? கண்டிப்பாக சொல்லுங்கள். மழை வந்து யாருக்குமே பிடிக்காது. இந்த மழை வரலன்னா விவசாயம் பண்ண முடியாது, மழை வரலன்னா நம்ம குடிக்க தண்ணி கிடைக்காது, மழை வரலன்னா உசுறு போயிடும், மழையும் வேணும். குளிர் தான். இன்றைக்கி யார்கிட்ட கேட்டாலும் இந்த ஹில் ஸ்டேஷனே போக வேண்டாம், வீட்டுக்குள்ளே அப்படியே ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது, குளிர் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு தான் கழுது அந்த உடம்பு முடியாமல் குளிர் மேலே கொஞ்சம் கோவம். அதனால் கையில் சூடாக டீ எடுத்தாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் குளிர் அடிக்குதா, வெயில் அடிக்குதா, மழை பெய்யுதா, என்ன செய்யுது ஏது செய்யுன்னு கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். பாய். முதல் முறை பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க டீ குடிக்கலாம். பாய். போட்டுக்கிட்டு கையில் டீ கிளாஸை வச்சுட்டு செவுரில் சாஞ்சி அப்படியே இந்த கிளாஸை உதட்டில் வச்சு ஒரு டீ முடுக்கு உள்ளே போகும்போத சொர்க்கம். வேறு என்னங்க வேணும் வாழ்க்கைக்கு? இருக்கிற வரைக்கும் அப்படியே அனுபவிச்சுட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன்.